விசுவாசத்தின் காரணராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயற்கைக்கு அப்பாற்பட்டதை காணும் விசுவாசம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். தேவனுடைய வார்த்தை உண்மை என்பதில் உள்ள உறுதியான நம்பிக்கையும் அந்த வார்த்தையின்படி செயல்படுவதால் அவருடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுமே விசுவாசமாகும். எளிமையாக சொல்வதானால் உண்மையான விசுவாசம் என்பது செயலில் காட்டப்படும் நம்பிக்கையுடன் கூடிய அறிவு ஆகும். விசுவாசமானது இயற்கைக்கு அப்பாற்பட்டவற்றை பார்க்க நமக்கு உதவும் ஒரு தெய்வீக குணமாகும். இது நியாயமாக நமக்கு தோன்றுவதில்லை, பொது அறிவை கொண்டு இயங்குவதும் இல்லை. ஒரு அபத்தமானதாக இருக்கலாம் மற்றும் காரணத்திற்கு எதிராகவும் இருக்கலாம். விசுவாசத்தை பற்றி கற்பிக்கும் போது மறைந்த ஜார்ஜ் முல்லர் அவர்களின் வார்த்தைகளை நான் எப்போதும் மேற்கோள் காட்டுவது வழக்கம். அவர் சுருக்கமாக சொன்னது என்னவென்றால், விசுவாசமானது நம்பக்கூடிய தன்மைக்கு இடமில்லாத இடத்திலும் கண்களாலும் புலன்களாலும் அறிய முடியாத இடத்திலும் தொடங்குகிறது என்பதே ஆகும். பழைய ஏற்பாட்டிலிருந்து 5 விசுவாச மனிதர்களை உள்ளடக்கிய 4 உதாரணங்களை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். முதலாவதாக, மேலிருந்து வரும் மழையை பற்றி கேள்விப்பட்டிராத மக்கள் வாழும் ஒரு மலையின் மேல் நோவா தன் பேழையை செய்து கொண்டிருந்தான். பேழையை கட்டுவதற்கு அவனுக்கு உடன் உதவ ஆள் பலத்தை அவனால் திரட்ட முடியவில்லை. விசுவாசத்தினாலே அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் அவனோடு பேழையை கட்டினார்கள். நோவா விசுவாசத்தின் கண்களால் இயற்கைக்கு அப்பாற்பட்டதை கண்டான். இரண்டாவது, ஆபிரகாமின் சந்ததியாகிய ஈசாக்கு பஞ்சத்தை தவிர்க்க எகிப்துக்கு போகாமல் கேராரிலேயே தங்கியிருக்கும்படி கர்த்தரால் கட்டளையிடப்பட்டான். மழைக்காக ஏங்கி கிடந்த வறண்ட நிலத்தில் பட்டு போன மரங்கள், புதர்கள், செடிகள் ஆகியவற்றை கண்டாலும் ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தையை தீவிரமாக எடுத்துக்கொண்டான். வாழ்க்கை நிலைமைகள் பயனளிக்கும் விதமாக இல்லை என்று கண்டாலும் ஈசாக்கு தேவன் தனக்கு உணவளித்து கேராரில் தன்னை வளப்படுத்துவார் என்று நம்பினான். ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்டதை இங்கு கண்டான். மூன்றாவதாக, எலியாவின் காலத்தில் இஸ்ரவேலில் பஞ்சம் ஏற்பட்டது. கர்த்தர் காக்கையை கொண்டு எலியாவுக்கு உணவளிக்க செய்தார். பண்டங்களை பறித்து தின்று வாழும் இந்த பறவை எலியாவுக்கு உணவை கொடுத்தது. அவரிடமிருந்து பறிக்கவில்லை. அப்பமும் இறைச்சியும் யேசபேலின் சமையல் அறையில் இருந்து வந்திருக்கலாம்.
எலியா தேவனை விசுவாசித்து இயற்கைக்கு அப்பாற்பட்டதை அங்கு கண்டான். கடைசியாக காலேபும் யோசுவாவும் கானானில் இருந்த பயமுறுத்தும் ராட்சதர்களின் தோற்றத்தை கண்டு பயத்திற்கு இடம் கொடாமல் அதற்கு அப்பாற்பட்டதை கண்டனர். தேவன் இந்த 5 மனிதர்களின் விசுவாசத்தை கனம் பண்ணினார். மனிதர்களின் அன்றாட நடவடிக்கைகளில் தேவனை அலட்சியப்படுத்துகிற இவ்வுலகில் இத்தகைய விசுவாசம் இருக்கிறதா என்று பார்க்க அவர் காத்திருக்கிறார். நம்மிடத்தில் அந்த விசுவாசம் இருக்கிறதா? நாம் சிந்தித்து பார்ப்போம். தேவனே அந்த விசுவாசத்தை நமக்குள் எழுப்புவாராக. ஆமேன்.